ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம TNPSC வெற்றி பயிற்சி சேனலில் நம்ம திருக்குறள் REVISION பார்த்துட்ருக்கோம். ஆல்ரெடி நியூ சிலபஸில் உள்ள 20 அதிகாரத்தில் நம்ம வந்து 8 அதிகாரம் வந்து பார்த்திங்கன்னா REVISION முடிச்சிட்டோம். ஓகேவா? REVISION பார்க்கும்போதே ப்ளஸ் அதில் உள்ள ப்ரீவியஸ் இயர்ஸ் கொஷின் இது வரைக்கும் என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படின்ற அப்டேட்டும் நான் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். ஸோ இது வரைக்கும் பார்க்காதவங்க அதை இருந்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்குறேன், அதில் போய் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அதை REVISION முடிச்சுட்டு அடுத்து இந்த ரிவிஷனையும் கண்டினியூ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோ பார்க்கும்பொழுது எப்போதுமே வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்படின்னா தான் தெளிவாக புரியும். Because இங்கே நம்ம பார்க்கும்போது ஒவ்வொரு குறளும் பார்க்கும்போதே அந்தந்த குறளில் கேட்கப்பட்டிருக்க கேள்விகள் இதில் என்னென்ன கேட்பாங்க அப்படின்ற எல்லாமே நம்ம ஒவ்வொரு இதாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துட்ருக்கோம். நீங்கள் ஸோ ஸ்கிப் பண்ணி பார்த்தாலோ இல்லைன்னா ஃபுல்லாக பார்க்காம பாதி மட்டும் பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு ஃபுல்லாக REVISION பண்ண முடியாது. ஸோ வீடியோ பார்க்கும்பொழுது எப்போதுமே ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் தெளிவாக பாருங்கள். அதே மாதிரி பார்த்துட்டு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி என்னோடய டெலகிராம் சேனலில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டெய்லி அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். இந்த பிடிஎஃபை நான் உங்களுக்கு அன்னன்னைக்குள்ளே REVISION பிடிஎஃபை நான் அதில் சென்ட் பண்ணிடுவேன். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். இங்கே REVISION ஃபுல்லாக அட்டன் பண்ணி முடித்தோடனே அப்படியே அதை க்ளோஸ் பண்ணாமல் உடனே அங்கே போயிட்டு அந்த பிடிஎஃபை ஓப்பன் பண்ணி நான் என்னென்ன இதை சொல்லியிருக்கேன், என்னென்ன குறள் நம்ம பார்த்துருக்கோம் அன்னைக்கு, எப்படி அதை REVISION பார்த்தோம், அதில் என்னென்ன கொஷின் கேட்பாங்க நான் சொன்னேன்றதை அகெயின் அந்த பிடிஎஃபை பார்த்து ஒரு தடவை ரீகால் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஸோ இது வரைக்கும் நம்ம வீடியோஸை பார்க்குறவங்க எல்லாருமே நிறைய பேர் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் உங்களுக்கு அது எவ்வளோ தூரம் யூஸாக இருக்குன்றது எனக்கும் தெரிய வரும். அண்ட் மறக்காமல் அகெயின் நம்ம வீடியோ முடித்த பிறகு போயிட்டு பிடிஎஃப்பில் ஒரு தடவை ரீகால் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இன்றைக்கி வந்து நம்ம என்ன அதிகாரம் பார்க்க போகிறோம் அப்படின்னா விருந்தோம்பல். முதல் குறள், இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. பொருள், இல்லறத்தை போற்றி வாழ்வது விருந்தினரை வரவேற்று அவருக்கு வேண்டிய உதவிகளை செய்வதற்காகவே. என்ன சொல்றாங்க? இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம், இல்லறத்தை போற்றி வாழ்வது. நம்ம இல்லறத்தில் வாழ்கிறோம் இல்லையா, நம்ம வீட்டில் வாழ்கிறோம் இல்லையா, அப்படி நம்ம வாழ்கிறது விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. வேளாண்மைனா உபகாரம். இந்த இடத்துல அதோட பொருள் என்ன? உபகாரம். அது பார்த்துக்கோங்க. விருந்தினரை, நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தினரை வரவேற்று அவங்களுக்கு என்னென்ன உதவி தேவையோ அதை நம்ம செய்கிறதுக்காக தான் நம்ம என்ன செய்கிறோன்றாங்க, நம்ம இல்லறத்தையே நம்ம போற்றி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்கிறாங்க. ஸோ இதில் யாரை வரவேற்று அவருக்கு வேண்டிய உதவிகளை செய்வதற்காகவே நாம் இல்லறத்தை போற்றி வாழ்கிறோம் அப்படின்னு கேட்டாங்கன்னா யார்? விருந்தினரை. வேளாண்மைனா உபகாரம் பார்த்துக்கோங்க. அடுத்தது, விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாட் அன்று. இதில் சாவா மருந்து அப்படின்னா என்னது? அமிழ்தம். அது நல்லா பார்த்துக்கோங்க. பொருள் வந்து விருந்தினராக வந்தவரை வெளியே விட்டுவிட்டு சாகாத மருந்தாக இருந்தாலும் அதனை தான் மட்டும் உண்பது விரும்பத்தக்க பண்பாடல்ல. என்ன சொல்கிறாங்க? விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா. அதாவது விருந்தினராக நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க வந்திருக்காங்க, அவங்கள வெளியே விட்டுட்டு மருந்தெனினும் வேண்டற்பாற்றன்று, ஒரு மருந்தாவே இருந்தாலும் அதை அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது, நம்ம மட்டும்தான் சாப்பிடணும், வீட்டுக்கு வந்தவங்களுக்கு கொடுக்காம நம்ம மட்டும் சாப்பிடணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது ஒரு சிறந்த பண்பாடு கிடையாது, ஒரு விரும்பத்தக்க பண்பாடு கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இது பார்த்துக்கோங்க, குறளும் நல்லா பார்த்துக்கோங்க அந்த குறள். ஓகேவா? ஸோ விருந்தினராக வந்தவரை வெளியே விட்டு விட்டு டேஷாக இருந்தாலும் அதை தான் மட்டும் உண்பது விரும்பத்தக்க பண்பாடு அல்ல அப்படின்னா மருந்தாக, மருந்தை, ஓகேவா, மருந்தை உண்பது, மருந்தாக இருந்தாலும் அதை உண்பது. வருவிருந்து வைகளும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பால்படுதல் என்று. அப்படின்னா என்ன பொருள் வந்து விருந்தினரை நாள்தோறும் வரவேற்று மகிழ்பவரின் வாழ்க்கை அதன் காரணமாக துன்பமுற்று கெட்டொழிவதில்லை. என்ன சொல்றாங்க இதுல? பருவந்து அப்படின்னா வருந்துதல், வருவிருந்து வைகளும் ஓம்புவான் அப்படின்னா வருவிருந்து வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தினரை நாள்தோறும் வைகளும் ஓம்புவான், நாள்தோறும் வரவேற்று மகிழ்பவருடைய வாழ்க்கை பருவந்து பால்படுதல் இன்று. பருவந்துன்னா என்ன? துன்பமுற்று, சரியா, வருந்துறது. அப்போ அதன் காரணமாக நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தினரை எப்போதுமே சந்தோஷமாக வரவேற்று மகிழக்கூடிய ஒருத்தருக்கு அதன் காரணமாக எந்த துன்பமும் வந்து அதனால் அவன் எதுவும் குறைஞ்சிட மாட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு வள்ளுவர். ஓகேவா? அடுத்தது அகனமர்ந்து செய்யால் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். மனமகிழ்ச்சியை முகமலர்ச்சியால் காட்டி விருந்தினரை வரவேற்பவர் வீட்டில் அமர்ந்து செல்வம் என்னும் திருமகள் வாழ்வாள். இது அடிக்கடி கேட்குறதான், நல்லா பார்த்துக்கோங்க. மனமகிழ்ச்சியை முகமலர்ச்சியால் காட்டி விருந்தினரை வரவேற்பவர் வீட்டில் டேஷ் எனும் திருமகள் வாழ்வாள். செல்வம் என்னும் திருமகள், இல்லை செல்வம் என்னும் யார் வாழ்வாள் அப்படின்னா திருமகள் வாழ்வாள். இது அடிக்கடி கேட்கறது பார்த்துக்கோங்க. ஸோ இதை வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறாங்க? அகனமர்ந்து, அகனம், அகம்னா என்ன? உள்ளம். அகனமர்ந்து செய்யாள் உறையும், செய்யாள்னா திருமகள். ஓகேவா? முகனமர்ந்து, முகம்னா என்னது? முகம், நம்மளுடைய ஃபேஸ். ஸோ நல்விருந்து ஓம்புவானில், முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவானில் அப்படின்னா நம்மளுடைய மன மகிழ்ச்சியை நம்ம எவ்வளோ தூரம் நம்ம வீட்டுக்கு இப்போ ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா, ஐ இவங்க வராங்க அப்படின்னு நம்ம அந்த மனசில் இருக்கக்கூடிய சந்தோஷத்தை நம்ம முகத்தில் காட்டணும், நம்ம முகத்தில் தெரியணும். அவங்க வராங்கன்னு நம்ம மனசில் எவ்வளோ தூரம் ஹாப்பினஸ் இருக்கோ அது நம்ம ஃபேஸில் தெரிகிற மாதிரி நம்ம விருந்தினரை நம்ம வரவேற்கிறோம் அப்படின்னா நம்ம வீட்டில் செல்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருமகள், அதாவது லக்ஷ்மி தேவி வந்து நம்ம வீட்டில் குடியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதில் இல்னா வீடு, செய்யாள்னா திருமகள், பார்த்துக்கோங்க. ஓகேவா? வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். குறள் நல்லா பார்த்துக்கோங்க. விருந்தினருக்கு முதலில் உணவளித்து மிஞ்சியதை உண்டு வாழும் பண்பாளன் தன் நிலத்திற்கு விதையை கூட விருந்தோம்பலுக்கு பயன்படுத்தாமல் இருப்பானா? என்ன சொல்கிறாங்க? வித்துனா விதை. ஓகேவா? வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். அதாவது விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம் அப்படின்னா, விருந்தோம்பி அப்படின்னா நம்ம வீட்டுக்கு விருந்தினராக வந்திருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு முதல்ல நம்ம வீட்டுக்கு வந்தவங்களுக்கு உணவளிச்சுட்டு மிச்சில் மிசைவான்னா மிஞ்சினதை வீட்டில் எல்லாருக்கும் கொடுத்துனது கடைசி எப்போதும் நம்ம அம்மா சாப்பிடுவாங்க இல்லையா, எல்லாருக்கும் சாப்பாடு வச்சுட்டு கடைசி இருக்கிறத அம்மா சாப்பிடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மிஞ்சியதை நம்ம சாப்பிட்டு வாழக்கூடிய ஒரு பண்பாளன், அந்த மாதிரி ஒரு பண்பாளன் இருந்தான் அப்படின்னா அவன் தன் நிலத்திற்குரிய விதையை கூட விருந்தோம்பலுக்கு அந்த அளவுக்கு ஒரு சிறந்த பண்பாளனாக ஒருத்தன் இருக்கான் அப்படின்ற பட்சத்தில் தன் நிலத்தில் பயிர்கள் விளையணும் அப்படின்றதுக்காக வைத்திருக்கக்கூடிய விதையை கூட அவன் விருந்தோம்பலுக்கு பயன்படுத்தாமல் இருப்பானா, அந்த அளவுக்கு அவன் சிறந்தவனாக இருப்பான் அப்படின்ற மாதிரி வள்ளுவர் சொல்கிறாரு. ஓகேவா? ஸோ இதில் எப்படி கேட்பாங்க? விருந்தினருக்கு இல்லை யாருக்கு முதலில் உணவளித்து மிஞ்சியதை நாம் உண்டு வாழும் பண்பாளன் தன் நிலத்திற்குரிய விதையை கூட விருந்தோம்பலுக்கு பயன்படுத்தாமல் இருப்பான் என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா விருந்தினருக்கு. ஸோ இதில் அந்த வித்து விதை அடிக்கடி கேட்கக்கூடியது பார்த்துக்கோங்க. செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. வந்த விருந்தினரை உபசரித்து அவர்களை வழி அனுப்பி வைக்கும் போதே மேலும் வரக்கூடிய விருந்தினரை ஆவலுடன் எதிர்நோக்கி நிற்பவனை புகழ்வானில் இருப்போர் நல்ல விருந்தினர் என்று வரவேற்று போற்றுவர். என்ன சொல்றாங்க? செல்விருந்து ஓம்பி வருவிருந்து, அதாவது நான் செல் விருந்துன்னா நம்ம வீட்டுக்கு ஆல்ரெடி ஒரு விருந்தினர் வந்துட்டு கிளம்புறாங்க. ஓகேவா? அவங்கள நம்ம உபசாரம் பண்ணி எல்லாம் செஞ்சாச்சு, சாப்பிட்டுட்டு வச்சுட்டு நம்ம வீட்டில் இருந்துட்டு அங்கிட்டு அவங்க இப்போ கிளம்புறாங்க. அப்படி கிளம்புறாங்கன்ற பட்சத்தில் அவங்கள நம்ம வழி அனுப்பி வைப்போம் இல்லையா, போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வழி அனுப்பி வைக்கும் போதே அடுத்தது வருவிருந்து பார்த்திருப்பான், அடுத்து எந்த விருந்தினர் நம்ம வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லி ஆவலோடு பார்த்துக்கிட்டு இருப்பான் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்கள நல்விருந்து வானத்தவர்க்கு, வானத்தவர்க்குன்னா புகழ் வானில், வானில மறைந்த முன்னோர்கள் இருப்பாங்க இல்லையா, வானில, அந்த வானில இருக்கக்கூடிய எல்லாருமே என்ன செய்வாங்க, இவங்க நல்ல விருந்தினர் அப்படின்னு சொல்லி போற்றுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்தது இணை துணை தென்பதொன்றில்லை விருந்தின் துணை துணை வேள்வி பயன் அப்படின்னா விருந்தினராக வந்தவரின் சிறப்பை எண்ணி பார்த்து விருந்தோம்பலை ஒரு வேள்வியாகவே கருதலாம். இணை துணை தென்பதொன்றில்லை அப்படின்னா விருந்தினராக வந்தவரை ஓகேவா? நம்ம விருந்தினராக நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க வந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு சிறப்பு, மனிதங்களுக்கு எல்லாருக்குமே ஒவ்வொரு சிறப்பு இருக்கும் இல்லையா? அதே மாதிரி அவங்களோட சிறப்பை எண்ணி பார்க்கும் பொழுது என்ன சொல்கிறாரு அப்படின்னா வள்ளுவர், நம்ம அந்த மாதிரி நம்ம கவனிக்கிறோம் இல்லையா, நம்ம வீட்டுக்கு வந்தவங்கள, நமக்கு விருந்தினர்னா வீட்டுக்கு வந்தவங்க, விருந்தோம்பல்னா நம்ம அவங்கள எந்த அளவுக்கு கவனிக்கிறோம், வாங்க வாங்கன்னு சந்தோஷமாக அதை பண்ணி அவங்களுக்கு நல்லா பிடிச்சது செஞ்சு போட்டு அவங்கள நம்ம பாசமாக பார்த்துக்கிறது இல்லையா? அந்த மாதிரி நம்ம பாசமாக பார்த்துக்கிறோம் இல்லையா அந்த விருந்தோம்பல், அதையே வள்ளுவர் என்ன சொல்கிறாங்க, அதை ஒரு வேள்வியாகவே நம்ம கருதலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னா, விருந்தினராக வந்தவரின் சிறப்பை எண்ணி பார்ப்பது என்பது விருந்தோம்பலை எதுவாக கருதலாம் என்று வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னு கேட்கும்பொழுது விருந்தோம்பலை வேள்வியாக கருதலாம் என வள்ளுவர் கூறுகிறார். சிம்பிளாக கேட்பாங்க, விருந்தோம்பலை வள்ளுவர் எவ்வாறு கருதலாம் என்று கூறுகிறார் அப்படின்னா வேள்வி, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பரிந்தோம்பி பற்றற்றோம் பற்றற்றேம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். செல்வத்தை சேர்த்து வைத்து அதனை இழக்கும் பொழுது விருந்தோம்பல் என்னும் வேள்விக்கு அது பயன்படாமல் போயிற்றே என வருந்துவார்கள். என்ன சொல்றாங்க? பரிந்தோம்பினா வருந்தி காத்து, அதாவது செல்வத்தை பரிந்தோம்பி பற்றற்றேம் என்பர், அதாவது நம்ம வந்து இது வந்து பயன்படாமல் போயிட்டே அப்படின்னு வருந்துவாங்களாம். எதனால வருந்துறாங்க? விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். நம்ம வீட்டுக்கு செல்வத்தை சேர்த்து வைக்கும், எப்படி வந்து நம்ம செல்வத்தை ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி வச்சு சொல்கிறாங்க. நம்ம செல்வம் நிறைய சேர்த்து வச்சுருக்கோம், திடீர்னு ஏதோ ஒரு ப்ராப்ளம்னால அதை நம்ம இழந்துட்டோம் அப்படின்னா, அப்படி இழக்கும் பொழுது விருந்தோம்பல் என்னும் வேள்விக்கு, அதே மாதிரி விருந்தோம்பல் அப்படின்ற வேள்விக்கு விருந்தோம்பலை வேள்வியாகவே கருதலாம்னு வள்ளுவர் சொல்றாங்க இல்லையா? ஸோ அந்த வேள்விக்கு அந்த செல்வம் வந்து பயன்படாமல் போயிட்டே, விருந்தோம்பலுக்கு நம்ம சேர்த்து வச்ச செல்வம் வந்து பயன்படாமல் போயிட்டே அப்படின்னு வந்து கருதுவாங்களாம். புரியுதா? செல்வத்தை நம்ம சேர்த்து வச்சுருந்தோம், நிறைய செல்வம் சேர்த்து வச்சுருக்கோம், நம்ம வீட்டில் யாருக்கும் உடம்பு சரியில்லையோ வைக்கலையோ ஏதோ ஒரு ரீசனால அது செலவழிஞ்சிட்டுன்னு வைங்களேன். இப்போ நம்மகிட்ட கையில் இருந்த காசு இல்லை. அப்போது நான் அந்த விருந்தோம்பல் நல்லா பண்ணக்கூடிய ஆட்களை வந்து வள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த விருந்தோம்பலுக்கு நம்ம வச்சிருந்த காசு பயன்படாமல் இப்படி எல்லாமே நம்மகிட்ட இருந்தது காலியாக போயிட்டேன்னு வருந்துவாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? இதில் பரிந்தோம்பினா என்னது? வருந்தி காத்து. உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடவை மடவார் கண் உண்டு. என்ன சொல்றாங்க? விருந்தினரை வரவேற்று போற்ற தெரியாத அறிவற்றவர்கள் எவ்வளவு பணம் படைத்தவராக இருந்தாலும் தரித்திரம் படைத்தவர்களாகவே கருதப்படுவர். உடைமையுள் இன்மை அப்படின்னா விருந்தோம்பல் ஓம்பா அப்படின்னா விருந்தினரை வரவேற்று, நம்ம வீட்டுக்குரிய வரக்கூடிய விருந்தினரை நம்ம வரவேற்று நமக்கு போற்ற தெரியாம யாராச்சும் இருந்தாங்கன்னா அந்த அறிவற்றவர்கள் எல்லாருமே மடமை மடவார் கண் உண்டு. அவங்ககிட்ட எவ்வளோ பணம் இருந்தாலுமே அவங்க தரித்திரம் பிடிச்சவங்களாக தான் கருதப்படுவாங்க அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாங்க. ஸோ இதில் எப்படி கேட்பாங்க? விருந்தினரை வரவேற்று போற்ற தெரியாத அறிவற்றவர்கள் எவ்வளவு பணம் வைத்திருந்தாலும் அவர்கள் எவ்வாறு கருதப்படுவர் அப்படின்னா தரித்திரம் பிடித்தவர்களாக.
மோப்ப குலையும் அனிச்சம் முகந்திறந்து நோக்க குலையும் விருந்து. இந்த குறள் நல்லா பார்த்துக்கோங்க. மோப்ப குலையும் அனிச்சம் முகந்திறந்து திரிந்து நோக்க குலையும் விருந்து. அனிச்சம் எனப்படும் பூ முகர்ந்தவுடன் வாடிவிடக்கூடியது. அதுபோல சற்று முகங்கோணி வரவேற்றாலே விருந்தினர் வாடிவிடுவர். என்ன சொல்றாங்க அப்படின்னா, மோப்பக்குலையும் அனிச்சம், அனிச்சம்ன்றது ஒரு பூ, சரியா? அந்த பூ வந்து நம்ம ஸ்மெல் பண்ணி பார்த்தோன்னே முகர்ந்த உடனே வாடி விடுமா. அது போல முகந்திறந்து நோக்கக்குலையும் விருந்து, நம்ம வீட்டுக்குடைய வரக்கூடிய விருந்தினரை வந்துட்டாங்களா இவன் அப்படின்னு நம்ம கொஞ்சம் முகத்தை சுழிச்சிட்டு வரவேற்றுட்டோம்னாலே நம்ம வீட்டுக்கு வந்தவங்களோட மனசு வாடிடும். ஐயோ இவன் வீட்டுக்காக வந்தோம் நம்ம அப்படின்ற மாதிரி அவங்க மனசு வந்து கஷ்டப்படும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்கிறாங்க. அப்போ இதில் என்ன கொஸ்டின் உங்களுக்கு அடிக்கடி கேட்டிருக்காங்கன்னா, எந்த பூ வந்து முகர்ந்தவுடன் வாடிவிடக்கூடியது அப்படின்னு கேட்பாங்க. அதே சமயம் இந்த அனிச்சம் எனப்படும் பூவை முகர்ந்தவுடன் வாடிவிடுவதைப் போல விருந்தினரை எவ்வாறு வரவேற்றால் அவர் வாடிவிடுவர் என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னு கேட்பாங்க. முகங்கோணி வரவேற்றால், இல்லை முகங்கோணி வரவேற்றால் யாருடைய மனம் வாடிவிடும் அப்படின்னு கேட்பாங்க. விருந்தினர் முகம். ஓகேவா? இந்த மாதிரி உங்களுக்கு மாற்றி மாற்றி எப்படினாலும் கேட்பாங்க. இது அடிக்கடி கேட்டிருக்க தான். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. அகெயின் நான் திரும்பவும் அதே தான் சொல்கிறேன், வீடியோ வந்து எப்போதுமே ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உடனே அப்படி க்ளோஸ் பண்ணிடாதீங்க. அகெயின் டெலகிராம் சேனலில் நான் உங்களுக்கு அவ்வளோ பிடிஎஃப்பும் சென்ட் பண்ணியிருக்கேன். இதை முடிச்சுட்டு அங்கே போயிட்டு இன்றைக்கி என்ன REVISION நீங்கள் பார்த்துருக்கீங்களோ அதுக்கான பிடிஎஃப்பை ஓப்பன் பண்ணி அடுத்த நிமிஷமே நீங்கள் வந்து அகெயின் ஒரு தடவை 10 குறள் ப்ளஸ் அதுக்கான பொருள், சொற்பொருள் என்னென்ன இருக்குன்றத ஒரு தடவை ரிவைஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இருக்கிறதுக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு வீடியோ ஃபுல்லாக நல்லா இவ்வளோ கிளாஸ் பார்த்ததுக்கப்புறம் திரும்ப அதை அப்படியே க்ளோஸ் பண்ணி வைக்கிறத விட அகெயின் ஒரு தடவை ரீகால் பண்ணுறதுன்றது உங்களுக்கு ரொம்பவே எப்போதுமே யூஸாக இருக்கும். ஸோ அதை மட்டும் பண்ணாமல் விட்டுறாதீங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரெல்லாம் கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் படிக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் உங்களுக்கு படிக்கும் பொழுது டைம் இருக்கிற பட்சத்தில் இது உங்களுக்கு எவ்வளோ தூரம் யூஸாக இருக்குது அப்படின்றத உங்களுக்கு டைம் இருக்கும்போது கமெண்ட்லேயும் மென்ஷன் பண்ணுங்கள். ஓகேவா? அடுத்தடுத்து என்னென்ன வீடியோஸ் போடலாம், உங்களுக்கு எது நீட் இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் கமெண்டில் மென்ஷன் பண்ணிங்கன்னா நம்ம திருக்குறள் REVISION முடிக்கவும் அடுத்தது அந்த வீடியோஸையும் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம்.